அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது வாழ்க்கையில் தோல்வியையே சந்திச்சு வெற்றி பெற இயலாத ஒரு நிலையில் இருப்பவர்கள், பிறந்த காலத்திலிருந்து நான் கஷ்டப்படுறேன், எனக்கு ஏதாவது என்ன சொன்னான்னா ஒரு சின்ன வழி கிடைச்சாலும் நான் சுபிட்சமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு ஒரு பதிவு. இது ஓரளவு என்ன சொன்னா ஜோதிடத்தில் நம்ம படிப்படியாக படித்து வர வர திரும்ப திரும்ப என்ன சொல்லனா ஒரே விஷயத்தை நம்ம சொல்லிட்டு இருப்பதை விட புதிதான கருத்துக்களை நம்ம கொடுக்கணும். அந்த புதிதான கருத்துக்களை கொடுத்தால் நம்ம கொடுக்கணும்னா நம்ம படிக்கணும். அவன் படித்தா தான் அந்த கருத்துக்களை எல்லாம் நம்ம புஸ்தகங்களை படிக்கணும், கூகுளில் சர்ச் பண்ணணும். இதெல்லாம் பண்ணி வரும்போது எனக்கு கிடைத்த கருத்துக்களை நான் ஒரு வீடியோவை உங்களுக்கு தொகுத்து வழங்குறேன். கண்டிப்பாக எல்லாரும் நிம்மதியாக இருப்பதற்கு ஒரு வழி கிடைக்கும். இப்போ ஜாதகத்தில் ஒரு பெரிய பெரிய அதிர்ஷ்டம் அப்படிங்கிற எப்படி இவங்கெல்லாம் ஜெயிச்சுட்டு இருக்காங்க, எப்படி இவங்கெல்லாம் ஜெயிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தா என்ன சொன்னா சாதாரண மனிதன் மாதிரி இருப்பான். ஆனால் அவனிடம் ஏதோ ஒரு தெய்வ பலம் கண்டிப்பாக இருக்கும். சாதாரணமாக தான் இருப்பான். சாதாரண ஒரு பேப்பர் பழைய பேப்பரும் பழைய இரும்பும் வாங்கிட்டு இருப்பான். அவன் கோடி கோடியாக சொத்துக்களை சம்பாதிச்சுட்டு இருப்பான். ஆனால் அவனை பார்த்தால் மக்களிடம் பணிவாகவும் பரிவாகவும் தெருவுக்கு வந்த அக்கா அண்ணன் கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பணிவாகவும் இருப்பான். ஒண்ணுமில்லாதவன் தான் என்ன சொல்றான்னா ரொம்ப பந்தா பண்ணிக்கிட்டு இருப்பான். அதே தெரிஞ்சிடும். இருக்கிறவன் பந்தா பண்ண மாட்டான், இல்லாதவன் என்ன செய்வான்னா தன்னை ஒரு ஏதோ இருக்கிற மாதிரி காட்டிக்கொள்கின்ற மாதிரி ஒரு நிலைமையை உருவாக்க அதுல இருந்தே புரிஞ்சுக்கலாம். அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில் ஜாதகத்துல எவ்வளவோ இன்னைக்கு சாதாரணமாக ஒருத்தர் ஜாதகம் பார்த்தாலும் நம்மகிட்ட ஒரு ஈக்குவலாக பதில் கேட்கிற அளவுக்கு தெளிவான அறிவு வச்சிருக்கான். 32 வயசு பையன் என்ன சொல்றான்னு நேற்று ஜாதகம் பார்க்குறேன், அவன் தெளிவா பேசுறான். தெளிவா அந்த அளவுக்கு அவனுக்கு என்ன சொல்றான்னா அந்த அறிவை அந்த ஜோதிட அறிவு இறைவன் கொடுத்திருக்கிறார். அது பெருமைப்பட வேண்டிய விஷயம். ஆனால் அந்த ஜோதிட அறிவு இருந்தாலும் அவனால் ஒரு திருமணம் கூட பண்ண முடியவில்லை.
பண்ண முடியல. அதே சமயத்துல ஒரு நல்ல வசதி வாய்ப்போட இருக்கிறான். ஒரு வீட்டில் வந்து தன்னுடைய உடன் பிறந்த சகோதரர்களுக்கு 2 பேரும் கல்யாணம் முடியாம இருக்கான். அவனுக்கும் ஜோதிட அறிவு இருக்கு. ஏன் இந்த ஜோதிட அறிவு இருக்கிறவெல்லாம் ஓரளவு வந்து என்ன சொல்றான்னா, என்ன எப்ப கல்யாணம் நடக்கும், என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஏன் தெரிஞ்சுக்கிட அவங்களால முடியல அப்படிங்கிறதுக்கு ஜோதிடத்திற்குள் வர வேண்டும் என்று சொன்னால் சில சட்டத்திட்டங்கள் இருக்கிறது. அந்த சட்டத்திட்டங்களை வந்து நாம கடைப்பிடிக்கணும். அது யாரும் கடைப்பிடிக்கிறது கிடையாது. அப்படி கடைப்பிடிக்காம வந்து என்ன சொல்றேன்னா, நீங்க யாரு வந்து ஜோதிடத்தை வந்து பார்த்தாலும், சாஃப்ட்வேர் வச்சிருந்தாலும், தெளிவான அறிவு இருந்தாலும் உங்களுக்கு அது நடக்காது. ஜோதிடத்தோடைய சொல்லும் விதி, அந்த காலத்தில் ஜோதிடர்கள் வாக்கு சக்தி வச்சிருந்தாங்க, சொன்னா நடந்தது. அந்த வாக்கு சக்திக்கு வந்து ஒரு தெய்வத்தை வைத்திருந்தாங்க. அந்த தெய்வத்திற்கு ஊட்டு கொடுத்து கொண்டே வர வேண்டும். சும்மா வந்து என்ன சொன்னானே, எல்லாரும் எனக்கு ஜோதிடம் தெரியும், எனக்கு ஜோதிடம் தெரியும்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அது வந்து ஒரு கல்வி. ஒரு புஸ்தகத்தை யார் வேணாலும் படிக்கலாம், சின்ன பிள்ளை கூட படிக்கலாம், பாமரம் கூட படிக்கலாம். ஆனால் அதை இயக்குகின்ற சக்தி பிரபஞ்சத்திட்ட இருக்கு. அந்த பிரபஞ்ச சக்திக்கும் நமக்கும் ஒரு தொடர்பை யாரும் நீங்கள் ஏற்படுத்தாத வரை உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அந்த பிரபஞ்ச சக்தியை வந்து கத்து தருவதற்கு சரியான குரு வேண்டும். தொட்டு காட்டாத கல்வி சுட்டு போட்டாலும் வராது என்பது. எங்களுக்கெல்லாம் தொட்டு காட்டினாங்க, இதாண்டா உனக்கு பிடிச்சுக்கடா அப்படின்னு சொல்லி குருமார்கள் இருந்தார்கள். இன்னைக்கு குருவை, எந்த குருவை நம்ம பிடிச்சிட்டு இருக்கோம்? அதனால நான் ஒரு கருத்து சொல்றேன். எந்த ஒரு மனித வாழ்க்கையிலும் ஜாதகமே சரியில்லை, ஜாதகம் சிறப்பாக இல்லைன்னா உங்க ஜாதகத்தை நல்லா எடுத்து பாருங்க. சந்திரனுக்கு 5இல் ஒரு கட்டம் வரும். சந்திரன் நின்ற இடத்திற்கு 5ஆம் இடத்துல ஒரு கட்டம் இருக்கும். அங்க ஒரு சுவர் இருக்கலாம், சுவர் பார்வை இருக்கலாம். அவன் யோகவானாக வருவான். சந்திரனுக்கு 5இல் ஒரு கிரகம் சுபகிரகம் இருக்கணும். அப்ப சுபகிரகம்னா என்னது? குரு இருந்தால் தனித்த ஒரு நின்ற இடம் நாசம்ன்றுவான். அதற்கடுத்து என்ன, சுக்கிரன் இருக்கலாம், புதன் இருக்கலாம், வளர்பிறை சந்திரன் இருக்கலாம். சுபர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் என்று சொன்னா வந்து குரு, சுக்கிரன், புதன், சந்திரன் இவர்கள் தான். இவர்கள் யாராவது இருக்கிறார்களா? சரி, இல்லை. யாராவது அந்த இடத்தை வந்து சுபர்கள் பார்க்கிறார்களா?
சரி, அந்த சந்திரனுக்கு ஐந்து குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் நல்லா இருக்கா நல்லா இல்லைங்கிறத பத்தியெல்லாம் பார்க்கவே வேண்டாம். அது எப்படி வேணாலும் கெட்டு போட்டோம், அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. ஆனால் சந்திரனுக்கு ஐந்தாம் இடத்தை, சந்திரன் நின்ற இடத்திற்கு ஐந்தாம் இடத்தை ஏதாவது ஒரு சுபகிரகம் பார்த்தால் அவன் வாழ்நாளில் ஒரு பொழுதாவது அவன் யோகசாலியாக மாறுவான், யோகசாலியாக வருவான் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. சரி, இப்படி இல்லையா நான் என்ன செய்ய அப்படின்னா, இப்படி இல்லையா எனக்கு அந்த பாக்கியமும் இல்லையா அப்படிங்கிற கேள்வி எல்லாரும் நினைக்கக்கூடியதான். அதற்கு அடுத்து என்ன சொல்றான்னா வந்து இந்த குரு வீடுன்னு ஒண்ணு இருக்கு. குரு வீடு ரெண்டு இருக்கு, சுக்கிரன் வீடு ரெண்டு இருக்கு. இந்த குரு வீடு ரெண்டுலையும் பாவகிரகங்கள் இருக்கக்கூடாது. சுக்கிரன் வீடு ரெண்டுலையும் பாவகிரகங்கள் இருக்கக்கூடாது. பாவகிரகங்கள் யாரு? சூரியன், செவ்வாய். சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது, இந்த 5 பேர் இருக்கக்கூடாது. இருந்தா அவங்க ஒரு பெரிய போராட்டத்துல தான் இருப்பாங்க. ஒன்று சுக்கிரன், நம்ம தான் 4 வீடு, குரு வீடு 2, சுக்கிரன் வீடு 2. இந்த குரு வீட்லையும் சுக்கிரன் வீட்லையும் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பாவகிரகங்கள் இருக்கக்கூடாது, சுபகிரகங்கள் இருக்கலாம். இருந்தால் ஏதோ வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு சார், நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமையை கொடுத்துருவாங்க. அதற்கடுத்து என்னதாங்கன்னா, உங்களுடைய பிறந்த ராசியானது குரு வீடாகவோ சுக்கிரன் வீடாகவோ புதன் வீடாகவோ சந்திரன் வீடாகவோ இருந்தால் ஓரளவு, ஏன்னா இதெல்லாம் சுபர் வீடு இல்லையா? குரு வீடு, சுக்கிரன் வீடு, புதன் வீடு, சந்திரன் வீடாக இருந்தால் ஓரளவுக்கு என்ன சொல்றான்னா வாழ்க்கை இல்லை, ஏதோ எனக்குன்னு ஒரு தொழில் இருக்கு, எனக்குன்னு கல்யாணம் ஆச்சு, வீடு கட்டினேன், வாசல் கட்டினேன், நல்லா இருக்கேன், அதுக்காக வந்து என்ன சொல்றேன்னா பெரிய கோடீஸ்வரன்லாம் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற ஒரு நிலைமையை கொடுத்துருவாங்க. நம்ம இப்படி அலசி ஆராயணும். அதற்கடுத்து எப்பயுமே இதை விட வேற ஏதாவது நமக்கு வழி இருக்குதா அப்படின்னா சூரியன் கேந்திரத்தில் இருக்க வேண்டும். 4 7 10, 1 4 7 10 வந்து கேந்திரத்தில் வந்து சூரியன் இருந்தால் அவன் வாழ்நாளில் வந்து அது என்ன சொல்றான்னா வந்து சூரியன் வந்து இந்த கேந்திரத்தில் இருப்பதற்கு ஒரு அற்புதமான பெயர் உண்டு. அது என்ன சொல்றான்னா வந்து இந்த பசுமாடுகளை வந்து காலையில வந்து என்ன சொல்றான்னா மேய போற நேரம், மத்தியானம் 12 மணிக்கு வீட்டுக்கு வர்ற நேரம், சாயந்தரம் போயிட்டு சாயந்தரம் வர்ற நேரம், கோதுளி லக்கணம் அப்படிமா. பசுமாட்டை குறிக்கக்கூடிய கோ துளி லக்கணம் என்பது சூரியன் நாளுக்கு லக்கணத்திலேயோ 4ஆம் இடத்திலேயோ 7ஆம் இடத்திலேயோ 10ஆம் இடத்திலேயோ இருக்கணும். அல்லது சூரியனுக்கு சூரியன் இருக்கின்ற இடத்துல லக்கணமோ, சூரியன் இருக்கின்ற இடத்திற்கு 4ஆம் இடத்தில் லக்கணமோ, சூரியன் இருக்கின்ற இடத்திற்கு 7ஆம் இடத்தில் லக்கணமோ, சூரியன் இருக்கின்ற இடத்திற்கு 10ஆம் இடத்தில் லக்கணம் இருந்தாலும் அவனும் பெரிய யோகவானாக வருவான். யோகவான் என்பது என்ன சொல்றான்னா வந்து நம்மை வாழ்விப்பதற்கு தடையில்லாமல் சிக்கல் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் யோக வாழ்க்கையை தவிர, தேவைக்கு பணம் வரணும், தேவைக்கு உணவு கிடைக்கணும், ஒரு நல்ல பண்டிகைகள் வந்தா அதற்கு தேவையான வருமானங்கள் கிடைக்கணும், ஏதோ நமக்கு தக்கன ஒரு வீடு இருக்கணும், மனைவி குழந்தைகள் வந்து நோய் நொடியற்ற வாழ்வும் நமக்கு நோய் நொடியற்ற வாழ்க்கையும் இருக்கணும். இதுதான் வாழ்க்கை என்பது நான் அறிஞ்ச சூத்திரம். அப்ப சூரியன் கேந்திரத்தில் இருக்க நன்மை. இதுவும் இல்லையா, லக்கணத்திற்கு 3ஆம் அதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி, எவனாலையும் வந்து தடுக்க முடியாத ஒரு சக்தி யார்? தடுக்க முடியாத ஒரு சக்தி என்பவர் யாருன்னா 3க்கு அதிபதி தான். அந்த 3க்கு அதிபதி ஜாதகத்தில் கெட்டு போகாமல் இருக்கணும். கெட்டு போகாம இருக்கணும். அப்படி கெட்டு போகாம இருந்தால் அவன் எந்த சாமியவும் கும்பிட வேண்டாம், யாரையும் போய் காலை பிடிக்க வேண்டாம், கைப்படி அவனுடைய முயற்சியே அவனுக்கு வெற்றியை கொடுக்கும். அப்ப இந்த 3க்கு அதிபதி என்று சொல்லக்கூடியவர் 6, 8, 6, 8, 12 மறையாம இருக்கணும். மறையாமல் இருந்து கேந்திரத்திலோ கோணத்திலோ இருந்து விட்டால் அவர்கள் கண்டிப்பாக சளைக்காமல் முயற்சி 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 என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தில் வெற்றி பெற்று விடுவார்கள். அப்ப பாயிண்ட் முதல்ல இருந்து சொல்லட்டுமா? முதல்ல இருந்து பாயிண்ட் சொல்றேன். சந்திரனுக்கு ஐந்தில் இருக்கின்ற இடமே உங்களுடைய வாழ்க்கையின் ஒளி விளக்கு. அந்த ஒளி விளக்குல ஒரு சுபர் இருக்கணும், இல்லைன்னா அந்த ஒளி விளக்குல வந்து என்ன சொன்னா ஒரு சுபகிரகம் பார்க்கணும். இது இருந்தாலே உங்களுடைய வாழ்க்கையை வந்து என்ன சொல்லலாம்னா பிடிமண் கிடைத்த மாதிரி. அதை வச்சு அனுபவிச்சவன் தான் நான்லாம் பேசுறேன். இதை வச்சு நம்ம வந்து ஒரு அனுபவத்தை வந்து கடவுள் நமக்கு கொடுத்தார். ஏன் நம்ம வந்து ஒரு வெற்றி பாதையில வந்தோம், சாதாரண குக்கிராமத்துல பிறந்து மேல வந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் இப்படி பின்னாடி திரும்பி பார்க்கும்போது பாலைவனத்தில் பிறந்து சோலைவனத்தில் இருப்பதற்கு காரணம் எப்படி அப்படின்னா, நம்மை அறியாமலே வந்து என்ன சொன்னான்னா அந்த தெய்வ சக்தி நம்மளிடம் வந்து விட்டது. இது எப்ப வந்ததுன்னா 1997 வந்தது.
97ல வந்தது. அப்ப அந்த 97ல வந்தது அப்படின்னு சொல்லி வரும்போது இன்னைக்கு ஒரு 28 ஆண்டுகள் ஆகிறது. இந்த 28 ஆண்டுகளில் வந்து என்ன சொல்றான்னா வந்து அந்த இடம் நமக்கு யார், நாம எதுக்கு அந்த இடத்துக்கு போனோம், அந்த அவரை ஏன் நம்ம இன்னமும் வந்து அனுதினமும் என்ன சொல்றான்னா கையில் வைத்திருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் காரணம் சந்திரனுக்கு 5இல் இருக்கின்ற அந்த தெய்வம் தான் இன்று வரை நம்ம பிடிச்சிட்டு இருக்கோம். அது நம்மள அறியாமலே ஆக்டிவேஷன். அந்த இடத்துல வந்து என்ன சொல்றான்னா அந்த இடத்தை வந்து ஒரு சுவர் பார்க்கணும், பார்த்துருச்சு. அந்த இடத்துல ஒரு சுவர் நிற்கிறாரு. ஆனால் அந்த சுவர் வந்து என்ன சார் தகப்பனை ஓச்சு போடுச்சு, ஓச்சிருச்சு. அப்ப அந்த அளவுக்கு வலிமையானது சந்திரனுக்கு 5ஆம் இடத்திற்குண்டான கிரகம். அப்படி பார்க்கல, சுவர் இல்லை, அந்த இடத்த வந்து பாவர் பார்க்கிறார், பாவர் உட்கார்ந்துட்டாரு அப்படின்னா நீங்க பயப்படாதீங்க. சந்திரனுக்கு 5ஆம் இடத்திற்கு உண்டான கிரகத்தை நீங்கள் அனுதினமும் வழிபடுங்கள். சந்திரனுக்கு 5ஆம் இடத்திற்குண்டான கிரகத்தை நீங்கள் அனுதினமும் வழிபடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக அவர் மறுமலர்ச்சியை உண்டாக்குவார். அதற்கடுத்து குரு வீட்டில் சுக்கிரன் வீட்டில் பாவகிரகங்கள், குரு வீட்டில் சுக்கிரன் வீட்டில் பாவகிரகங்கள் இருக்கக்கூடாது, இல்லாமல் இருக்கணும், சுபர் இருக்கணும். அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து ராசியானது குருவுடைய ராசிகளோ சுக்கிரனுடைய ராசிகளோ புதனுடைய ராசிகளோ சந்திரனுடைய ராசிகளாக இருந்தால் இவர்கள் கொஞ்சம் கஷ்டப்படாம இருக்காங்க. அதுக்கடுத்து சூரியனுக்கு கேந்திரத்தில் லக்கணம் விழுகணும், அல்லது சூரியன் லக்கண கேந்திரத்தில் இருக்கணும், இருந்தால் இவர்கள் சிறப்பாக இருக்கிறார்கள். அதற்கடுத்து மூணாம் அதிபதி வந்து என்ன சிறப்பாக இருக்கணும். அந்த மூணாம் அதிபதி சிறப்பாக இருந்தால் நீங்கள் வெற்றியை பெற்று விடலாம். அப்ப ஏதாவது ஒரு பிடிமானம். அப்ப வந்து சந்திரனுக்கு 5 குடையவன், சந்திரனுக்கு 5 குடையவன். அதற்கடுத்து என்ன சொல்றான்னா வந்து குரு குரு சுக்கிரன் சுக்கிரன் புதன் சுபர்கள் வீடு ராசி சுபர்கள் வீடுகளில் நம்ம சந்திரன் உட்கார்ந்துருக்கணும், அந்த ராசிகளில் பிறக்கணும். சூரியன் லக்கண கேந்திரத்தில் இருக்கணும், அல்லது சூரியனுக்கு 1 4 7 10 லக்கணம் விழுகணும். அதற்கடுத்து என்ன சொன்னா மூன்றாம் அதிபதி சிறப்பாக இருக்கணும். இதுதான் ஜாதகத்தோடைய வந்து உண்மை சொரூபம். இதெல்லாம் ஒண்ணு இல்லையா, இதெல்லாம் ஒண்ணு இல்லை, நான் ஒரு அபாக்கியவான் அப்படின்னு இத்தனை பாயிண்ட் வந்துருச்சு. என்ன சொன்னா சந்திரனுக்கு 5 கூடையவர், குரு சுக்கிரன் வீட்டில் பாவர் இருக்கக்கூடாது. அதற்கடுத்து குரு சுக்கிரன் புதன் சந்திரன் ராசியாக வருவது, சூரியனுக்கு கேந்திரத்தில் லக்கணம் விழுவது, சூரியன் கேந்திரத்தில் இருப்பது, 4 கேந்திரத்தில் இருப்பது, லக்னாதிபதி லக்னத்துக்கு 3 குடையவன் சிறப்பாக இல்லை. இத்தனையில நீங்க தோத்து போயிட்டீங்களா? இதுக்கு மேல ஒரு விஷயம் சொல்றேன், ஜீவசமாதி வழிபாடு. ஜீவசமாதி நீங்கள் வழிபாடு பண்ண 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 உங்களுடைய கர்மா குறையும். இந்த உலகத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சித்தர்களால் உங்களுடைய கர்மாவை போக்க முடியும். சித்தர்களால் போக்க முடியும். சார் எனக்கு ரொம்ப தூரமா இருக்கே சார், நான் என்ன சார் செய்வேன் அப்படின்னு நீங்க சொல்லலாம். சார் நான் அடிக்கடி போக முடியாது. உங்க ஊர்ல இருக்கிற தட்சிணாமூர்த்தியை வணங்கியா, வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீ போயிரு. சார் எனக்கு நான் ரிசர்வ் லக்கணம் அட்டமாதி தான், லாபஸ்தானாதிபதி இருக்கார் இல்லையா, லாபஸ்தானாதிபதியா இருக்கார் இல்லையா, ஏன் சிம்மலக்கணத்துக்கு 8 கூடையவன் தான் யோகஸ்தானாதிபதி அவர் தானே. அப்ப சித்தர்கள் வழிபாடு பண்ணுவதற்கு தூரமாக நான் வந்து எங்கே படையெடுத்து போவேன், நானே வந்து பராரியாக இருக்கிறேன் ஐயா அப்படின்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை மறக்காதே தட்சிணாமூர்த்தி வழிபாடு. காலை 6 to 7, இல்லைன்னா இரவு 8 to 9 நடசாத்துறதுக்கு முன்னாடி போயிருங்க. இல்லைன்னா வியாழக்கிழமையில் வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக நீங்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு, தென்முக கடவுளாகிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு சும்மா வழிபாடு பண்ணக்கூடாது. மஞ்சள் பூ வச்சுட்டு போகணும். நீ அவருக்கு எரியிற விளக்குல வந்து நீங்க வந்து என்ன சொன்னா உங்களுடைய கைங்கரியமாக நெய்யை கொஞ்சம் ஊற்றணும். நெய்யை கொஞ்சம் ஊத்திட்டு என்ன சொன்னா அந்த எரிகிற விளக்குல வந்து ஒரு 1 ரூபா காயின்ஸை போட்டு வரணும், போட்டு வரணும். தட்சணை வாழ்க்கையில் இறைவனுக்கு தட்சணை கொடுத்தால் நமக்கு வந்து கண்டிப்பாக அவர் அள்ளி கொடுப்பார். அதனால யாரும் பயப்பட வேண்டாம். சந்திரனுக்கு 5 குடையவனை வணங்குங்கள், வணங்குங்கள், வெற்றி கிடைக்கும். ஏன்னா அதுதான் இதுல இருக்கிற நான் சொன்னதுலே பெரிய மிராக்கிள். சந்திரனுக்கு 5 குடையவன் எந்த கட்டமோ அந்த கட்டத்துக்குண்டான கடவுளை வணங்க. அதை அவர் அப்படி போயிருக்கார் இப்படி போயிருக்கார் எந்த கேள்விக்குமே இங்க இடங்கல. சந்திரனுக்கு 5 குடையவன் யார், அவரை வழிபாடு பண்ணுங்க. இதுவே உங்களை மாற்றத்துக்கு கொண்டு வரும். மற்றதில் செக் பண்ணி பாருங்க, இதெல்லாம் நமக்கு இருக்குதா அப்படின்னு. இல்லைன்னா விடுங்க. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா ஜீவ சமாதி வழிபாடு பண்ணுங்க. அது என்னால முடியலையா, தட்சிணாமூர்த்தியை பிடிச்சுக்கிடுங்க, இருக்க பிடிச்சுக்கிடுங்க. எந்த கொம்பனாலும் உங்களுடைய கிரகத்தால் உங்களுடைய வாழ்க்கையை வந்து என்ன சொன்னா தடை செய்ய முடியாது. கண்டிப்பாக பெரிய வெற்றிக்கு வருவீர்கள். யாரும் பயப்படாதீங்க. எல்லாரும் நல்லா இருப்பதற்கு தான் இந்த பதிவு. நல்லா படிச்சு பாருங்க, எல்லாரும் படிங்க. அதாவது வந்து பயப்படாதீங்க. வாழ்க்கை மாறுவதற்கு கண்டிப்பாக வழிகள் ஜோதிடத்தில் இருக்கிறது. படிச்சு பாருங்க. படிச்சுட்டு என்ன சொல்றான்னா வந்து இந்த மாதிரி எல்லாம் இருந்தால் யோகத்தில் இருப்பீர்கள். இந்த மாதிரி எல்லாம் இதை ஏன் நான் சொல்றேன்னா, எனக்கு சந்திரனுக்கு 5 கூடியவன் வந்து புதன், புதன் வீடு. அந்த புதன் வீட்டுல குரு இருக்கார்.
ஆனால் ஏழாவது பார்வையாக சுக்கிரன் வந்து என்ன சொன்ன, எங்க பார்த்துறாரு? அந்த மிதுன வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் ஒரு யோகத்தை கொடுத்தது. அதை அனுபவிக்கிறோம். அதனாலதான் சொல்றேன், உங்களுக்கும் அந்த மாதிரி இல்லை என்று சொன்னாலும் நீங்கள் சந்திரனுக்கு 5 கூடிய தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். அதுல எனக்கு இத்தனையிலே ஒன்றும் இல்லை, நான் வந்து மைனஸ் தான் அப்படின்னா ஜீவசமாதி வழிபாடு. ஜீவசமாதி வழிபாடு படி பண்ண முடியலையா, தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.